வணக்கம். இன்றைக்கி ஈரோடு மாவட்டம் பவானி பக்கம் ஆப்பக்கூடல் ரேடியோ இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். இந்த ஏரியாவில் நமக்கு இது ஏழாவது சைட்டு. இப்போ ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி ஒரு சைட் பண்ணோம். பக்கத்து பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா முன்னாடி இருக்க அந்த தென்னை மரத்தானே ஒரு சைட்டு, அதுக்கு பின்னாடி ஒரு சைட்டு. இப்போ நாலு நாளைக்கு முன்னாடி இந்த பக்கம் ஒரு ஒரு மூணு வயல் தள்ளி ஒன்று பண்ணி கொடுத்தோம். ஒரு அரை கிலோமீட்டர் சரௌண்டிங்லேயே இது வந்து பார்த்திங்கன்னா பக்கம் பக்கம் பண்ணிட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்து ரெண்டு சைட்டு, இதுக்கு பக்கத்துலேயே ஒரு நாலஞ்சு வயல் தள்ளி அந்த தென்னை மரத்துக்கு அந்தாட்ட ஒரு ரெண்டு வயல் தள்ளி இன்னொரு சைட்டு இப்போ பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா எண்பது அடி ஆழம் கிணறு, தண்ணி ஒரு ஐம்பது அடியில் இருக்குது. ஆல்ரெடி உங்களுக்கு அஞ்சு ஹெச்பி த்ரீ பேஸ் லைன் இருக்குது. ஏன்னா இது கமர்ஷியல் செங்கல் சூளை, அதுக்காக வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. பில்லு மாதம் ஆனால் ஏழாயிரம் எட்டாயிரம் வருது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போடும் போதே கேட்டிருந்தாரு. இங்கே ஆயிரத்தி ஐநூறு what BLDC மோட்டார் போட்டிருக்கோம். ஏழு மணிக்கு வந்தோம், ஒன்பது மணி டைம், ரெண்டு மணி நேரத்தில் முடிச்சிட்டோம். என்ன காரணம் அப்படின்னா குழி தோன்ற வேலை எதுவும் கிடையாது. ஆல்ரெடியே வந்து இவங்க இந்த ஒயிட் கலர் சீட் வந்து பார்த்தீங்கன்னா மல்டி பென் சீட் போட்டிருக்காங்க. இந்த சீட்டு விட்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னா கீழே கொஞ்சம் கேப் விட்டுருந்தாங்க. அது மேலே ஃபிட் பண்ண சொன்னாங்க. இவங்களுக்கு செலவும் கம்மியாகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகேன்னுட்டு மெயின் லைன் மட்டும் போட்டு ஃபிட் பண்ணி கொடுத்தாச்சு. ஏழு ஆம்ஸில் மோட்டார் ஓடிட்டுருக்கு. ஒன்பது மணிக்கு நல்ல ப்ரெஷர் வந்துட்டுருக்கு. தண்ணி அறுபத்தி மூணு எம்எம் பைப் சைஸு. இன்னும் வெயில் ஏறுச்சு அப்படின்னா இன்னும் நல்லா வரும். ஏன்னா அந்த லைட்டாக அந்த கிளாய் மறைக்குது, மரத்தோட கிளாய். ஃபஸ்ட்டு பேனலுக்கு மூணு பேனலுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா வோல்டேஜ் ரோல் நல்லா வந்துக்கிட்டு இருக்குது பக்காவாக. மோட்ரு ஆயிரத்தி ஐநூறு what BLDC, எட்டு முப்பத்தோரு மீட்ரு, வாட்டர் வந்து முப்பதாயிரம் லிட்ரு ஒரு ஹவருக்கு. நூற்றம்பத்தாறு வோல்ட் வந்துட்டுருக்கு. மோட்டரோட ஆர்பிஎம் ரெண்டாயிரத்து அறநூறு, ஏழு புள்ளி ஏழு ஆம்ஸில் வந்து வாட்ஸ் ஆயிரத்தி இரநூறு போயிட்டுருக்கு. பதினாறு amps D C N C B breaker. Panel எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக ஃபிட் பண்ணி வெல்டடிச்சு டேக் பண்ணியாச்சு. ஃபுல்லாகவே மாட்டு பண்ணை தான் இவங்களுக்கு. மாடு, கோழி, ஆடு எல்லாமே மல்டியாக பண்ணிகிட்ருக்காங்க. ஒருங்கிணைந்த பண்ணையம் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா செங்கல் சோலை. ஃபுல்லாகவே இந்த ஒயிட் கலர் ஷீட் போட்டிருக்காங்க. இந்த பக்கம் கோழி, அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஆட்டு பண்ணை, இந்த இட்ட மாட்டு பண்ணை பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம போட்ட சோலார் பார்த்தீங்கன்னா அந்த வாழை மரத்தான இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா தெரியும் அந்த இடத்துல ஒரு சோலார். இது வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி போட்டு கொடுத்த இந்த செட்டப்பு. பக்கத்து பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது அப்படின்ட்டு. ஏன்னா ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஒருத்தருக்கு பண்ணி கொடுத்தோம். அவரது ஓகே ஆன உடனே அடுத்தடுத்து நமக்கு ஒர்க் வந்துட்டுருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா பழைய காலத்து கிணறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் வெட்டினாங்களாம். எண்பது அடி ஆழம், பயங்கரமாக இருக்கும். வௌவால் பயங்கரமாக இருக்குது. உள்ள தண்ணியே தெரியாது அந்தளவுக்கு பயங்கரமான கிணறு. பத்துக்கு பத்து ஒரு தொட்டி மாதிரி தான் ஆழம், ஆனால் பயங்கரமான ஆழமாக இருக்குது. மோட்டார் எரெக்ஷன் பண்ணுறதுக்கே ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் இறங்கணும். சேஃப்டியே கிடையாது கொஞ்சம் கூட. தண்ணி ஒரு ஐம்பது அடியில் இருக்குது. ரொம்ப இலை கோலை குப்பைலாம் விழுந்திருக்கு. அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்து விட சொல்லியிருக்கோம். அஞ்சு ஹெச்பி மோட்டார் லைனு இதில் கனெக்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டாங்க. தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்ப்போம்.
பேனல் வந்து பார்த்தீங்கன்னா பேனசோனிக் ஆங்கர் ஐநூற்றி ஐம்பது வாட்டில் நாலு பேனல் சீரியல் பண்ணியிருக்கோம். தண்ணியோட ப்ரெஷர் நல்லா அருமையாக வந்துட்டுருக்கு. வெயில் ஏறிச்சு ஒரு பத்து ஆம்ஸ் போச்சு அப்படின்னா இன்னும் பக்காவாக நம்ம எதிர்பார்க்கலாம். வாய்க்கா பர்சன்ட்டுக்கு அருமையான தண்ணி. இது வந்து இன்றைக்கி எனக்கு ஃபஸ்ட்டு சைட்டு, ரெண்டாவது சைட்டு அடுத்த வீடியோவில் அப்படியே கண்டினியூ பண்ணுறேன் பாருங்கள். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கலாம். இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரக்சரில் அமௌண்ட்டு கம்மியாகும். வயருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பது மீட்டர் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். பக்கத்துலேயே ஒரு பத்து அடியிலேயே தள்ளி வச்சுருக்கிறதுனால என்னென்ன மெட்டீரியல் கம்மியாகுதோ அதில் கம்மி பண்ணி லேபருமே வந்து பார்த்திங்கன்னா பெருசாக வரது கிடையாது. ரெண்டு மூணு நேரத்தில் முடிச்சு கொடுத்தாலும் அதுவுமே கம்மியாகும். ஓகே, பாய்.